வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைக்கும் நல்லதே நடக்கும் இப்ப பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக வரப்போகுதுன்னு பார்க்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூன் பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பிறக்கும் பொழுதே முப்பெரும் பயிற்சிகள் நடந்து விட்டது அதாவது சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தெட்டாம் தேதி மே பதினாலாம் தேதி குரு பயிற்சி மே பத்தொன்பதாம் தேதி ராகு ராகுகேதி பயிற்சி முடிந்து ஜூன் மாதம் பிறக்குது இத்தகைய பயிற்சிகள் வந்து மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா ஏழரை நாள் சனி முழுசாக முடிந்த ஒரு ராசியாக சனி மகர ராசி வருகிறார் அதே சமயத்தில் குரு இதுவரை ஐந்தாம் இடத்துல இருந்து ராசியை பார்த்திருந்த குரு ஆறாம் இடத்துக்கு போய் பன்னெண்டாம் வீட்டையே பார்க்கும் பொழுது சில மாற்றங்களை வாழ்க்கையில சில குடுக்கல் வாங்கல் மாற்றங்கள் பொருளாதார மாற்றங்கள் இடம் வசிக்கும் இடம் வேலைக்காக மாறுவது இது மாதிரி பல மாற்றங்கள் நிறைந்த ஒரு பயிற்சியாக குரு பயிற்சி காட்டுகிறது மகர ராசிக்கு அதே சமயத்தில் ராகு அது பயிற்சி பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல ராகு இரண்டாம் இடத்துக்கும் அதே சமயத்துல ஒன்பதாம் இடத்துல இருந்த ராகு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கும் இது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஃபினான்ஷியல் விஷயங்கள் குடும்ப விஷயத்தில் சில மாற்றத்தையும் சில ஒரு குரோத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு கட்டாயம் உண்டு ஸோ இதுதான் வந்து கோச்சார அமைப்பு ஆண்டு கிரகங்கள் பொறுத்த வரைக்கும் அதே வந்து மாத கிரகங்கள் போகும்பொழுது புதன் நன்றாக இருக்கிறது அதாவது ரிஷபத்தில் இருக்கிற புதன் வந்து மாதத்தின் ரெண்டாவது வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு போகிறார் ஆறாம் இடத்துல வலுப்பெறுகிறார் ஸோ ஆறாம் இடம் மிகவும் வலுப்பெறுகிறது குருவின் சஞ்சாரம் மூலமாகவும் புதன் ஆறாம் இடத்துல வலுக்கிறனாலையும் சூரியனும் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ஆறாம் இடத்துக்கு போகிறார் ஸோ ஆறாம் இடம்ங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிறரோட மணி ஷேர் மார்க்கெட் ஸ்டாக் மார்க்கெட் கடன் ஒரு அபிவிருத்திக்காக ஒரு கடன் வாங்குவது ஒரு அடுத்தவங்களோட பணம் கூட்டு முயற்சிகளால் செய்வது கொஞ்சம் வெளிநாடு போவது ஒரு இடமே விற்று இன்னொரு இடம் வாங்குவது அடுத்தவங்களுடைய ஒரு பொருளை ஈட்டி ஒரு புரோக்கரேஜ் மூலமாக சம்பாதிப்பது அது மாதிரி சில பண விஷயங்களுக்கு நல்ல ஒரு விஷயம் இதுவரை கடந்த ஒரு வருடமாக ஒரு பண நிதி புலக்காட்டம் அவ்வளோ சரி இல்லை அப்படின்னா அது உடனே கிடைக்கக்கூடிய அமைப்பு அது மூலமாக சில அபிவிருத்திகளும் சில கா வாழ்க்கை கம்ஃபோர்ட்டுகளும் டெவலப்மெண்ட்டும் செய்துக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கட்டாயம் ஜூன் மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு சில இதெல்லாம் நீங்க விற்கணும்னு நினைக்கிறவங்க விற்கலாம் வண்டியை அபிவிருத்தி பண்ணிக்கணும் சின்ன வண்டி கொடுத்து பெரிய வண்டி வாங்கணும் ஒரு வீட்டை வந்து கொஞ்சம் அழகுபடுத்தணும் வீட்டை வசதிப்படுத்திக்கணும் அல்லது சில உங்களுடைய வியாபாரத்தை கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு கொண்டு போவதற்காக ஒரு டாப் அப் லோன் வாங்கணும் அல்லது சில நகை கடன் வைக்கணும் அடுத்தவங்க கிட்டேருந்து ஒரு கைமாத்தா வாங்கணும் அல்லது பேங்க்ல கேட்கணும் அல்லது ஷேர்ல இருக்கக்கூடிய ஷேர்ஸை விற்று அதை கொஞ்சம் காசாக்கணும் அது மாதிரி பண விஷயத்துக்கு ஒரு குறைவில்லாத ஒரு அமைப்பு இருக்கும் அதை நீங்க சம்பாதிச்ச பணமா இருக்கணும்னு அவசியம் இல்லை அது ஒரு தற்காலிகமான ஒரு சப்போர்ட்டான பணம் அதை வைத்து நீங்க டெவலப் ஆகிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கட்டாயம் ராசிக்காரருக்கு உண்டு அதே சமயத்துல புதனின் சஞ்சாரமும் நல்லா இருக்கு சுக்கரனின் சஞ்சாரமும் பார்த்தீங்கன்னா ராஜோகாதிபதி நன்றாக மூணு நாலாம் இடத்துல இருந்து தொழிலுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு அதுக்கப்புறம் மாதத்தின் இறுதியில பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துக்கு போறதும் தவறு இல்லை செவ்வாய் ஏழாம் இடத்துல இருந்தே ராசியை பார்ப்பது இந்த பங்குதாரர்கள் நண்பர்கள் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்பப்போ கொஞ்சம் கோபதாமங்கள் கருத்து வேறுபாடுகள் எல்லாம் வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு கொஞ்சம் அந்த விஷயம் மட்டும் கேர்ஃபுல்லா இருக்கணும் சோ பொதுவா பார்க்கும் பொழுது குரு புதன் சூரியன் எல்லாமே ஆறாம் இடத்துக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு கனெக்ட் ஆகுறப்ப பாத்தீங்கன்னா வெளிநாடு எதிர்பார்க்கக்கூடியவங்க விசா கிடைக்கிறவங்க கிடைக்கணும் கடந்த ஆறு மாசமா இல்லாதவங்களுக்கு கிடைக்க கிடைச்சி போகுது எஜுகேஷன் போய் படிக்கணும் வெளிமாநிலம் வெளிநாட்டில் படிக்கணுங்கிறவங்களுக்கு டக்குன்னு வந்து அதுக்கு வேணுங்கிற பண வசதியும் பண உதவியும் விசா அது மாதிரி அட்மிஷன் அது மாதிரி விஷயங்களும் ஏறக்கூடிய உங்களுக்கு வந்து அது நல்லபடியாக அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு அதே சமயத்தில் உடல் நலத்தில் சீனியர் சிட்டிசன் உடல் நல கோலாறு இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏன்னா இதுவரை நமக்கு வந்து ஒரு மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் இருக்கிறது அதை நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் டெவலப் ஆகக்கூடிய அமைப்பில் கட்டாயம் உண்டு ஸோ மகர ராசிக்காரருக்கு அதிகமான மாற்றங்கள் நிறைந்த ஒரு மாதமாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கட்டாயம் உண்டு ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகத்தின் அமைப்பும் மாறுதலை குறிக்குது மாத கிரகத்தின் அமைப்பும் மாறுதலை குறிக்கிறது இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு வேலை விஷயமாகவும் படிப்பு விஷயமாகவும் வாழ்க்கையை வசதி விஷயத்துக்காகவும் சில மாற்றங்களை படிப்படியாக இதுவரை நீங்கள் கடந்த ஆறு மாசமா பெருசாக பிளான் பண்ணினாலும் டக்குன்னு சில ஓப்பனிங்ஸ் கொடுத்து சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கையில் வந்து ஸ்டக் டக்குன்னு நடந்து முடிஞ்சு வச்சதுங்கிற மாதிரி அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து மகர் ராசிக்காரர்களுக்கு உண்டு இது பொதுவான பலன்களை தவிர இது வந்து உங்களுடைய தசா புக்திகள் எப்படி போய் உங்களோட ஜென்ம ஜாதத்தில் லக்னம் என்ன லக்னத்துல பிறந்தீங்க அந்த லக்னத்துக்கு தகுந்த தசா புக்திகள் போய் இருக்கிறதா ராஜவ தசைகளா அல்லது சுமாரான தசைகளா அந்த தசநாதன் கோச்சாரத்துல எப்படி இருக்கிறார் அது மாதிரி அமைப்பெல்லாம் வைத்து தான் நம்ம ஒன்றுமே துல்லியமான அடுத்த மூன்று மாதங்கள் எப்படி போது அடுத்த ஆறு மாதங்கள் எப்படி இருக்க போதுங்கிற துல்லியமான பலன்கள்லாம் எடுக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இது வந்து ஒரு பொதுவான பலன்கள்ங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் உங்களுடைய தசாபுக்திகள் கொஞ்சம் சிறப்பாக போகும் பட்சத்தில் நான் சொன்ன இந்த மகராசியோட கோச்சார பலன்கள் கொஞ்சம் நல்ல பலன்களாகவும் தசாபுக்திகள் ஒரு சுமாரான அமைப்பில் போகும்பொழுது நான் சொன்ன இந்த கோச்சாரமை அமைப்பாகிய சனி பயிற்சி குரு பயிற்சி ராகுகேது பயிற்சி அதே சமயத்தில் இந்த ஆண் மாதகத்தின் பயிற்சிகள் விஷயங்கள் கொஞ்சம் சாதகமற்ற பலன்கள் அதிகமாகவும் இருக்கிற மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இது ரெண்டும் ஒன்று சேர பார்க்கும் பொழுதுதான் வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய டைரக்ஷன் என்ன மாறுதல் என்ன ஒரு ஷார்ட் டேம் ரிசல்ட்ஸ் என்ன லாங் டேர்ம் ரிசல்ட்ஸ் என்னங்கிறது துல்லியமாக நான் எடுக்க முடியுங்கிறத நீங்கள் கொள்ள வேண்டும் இது பொதுவான ஒரு பலன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்